அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹோட கிருபையை கொண்டு நம்ம நேற்று டுவெண்ட்டி சிக்ஸ் பேஜ் நம்பர் ஃபுல்லாக பார்த்துட்டோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பேஜ் நம்பர் டுவெண்ட்டி செவன், சரிங்களா? டுவெண்ட்டி செவன் பார்க்கலாமா? இப்போ பாருங்கள், இங்கே ஊ த ஊ த நான் சொல்லித் தருவேன், நீங்கள் என் கூட சேர்ந்து சொல்லணும், சரிங்களா? பார்க்கலாமா? ஊ த ஊ த, ஐ ந ஐ ந, கீ ல கீல, பை ந பைன, ஃபீ he ஃபீ he, க இ கை ஃப கைஃப, ர இ ரை ஃபி ரை ஃபி, க யு கௌ ம கௌம, ர இ ரை ப ரை ப, ஃப யு ஃபௌ க ஃபௌ க, தீ ந தீன, ரி ஹ ரி ஹ, ரு ஹு ரு ஹு, ஹ ல ஹ ல, கைப கைப, ஹைசு ஹைசு, யை நீ யை நீ, ஈ ந ஈன, ஃப து ஃபது, ப நௌ பனௌ, அ லை அலை, மு ஹ முஹ, ல ஃபீ லஃபீ, ய கூ யகூ, கிஷா கிஷா, ச ஔ ச ஔ, த கி தகி. சரிங்களா? இப்போ நம்ம வந்து இங்கே ஃபுல்லாக பார்த்துட்டோம் இல்லையா? இது ஃபுல்லாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன், சரிங்களா? இது வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே மனசில் பதிஞ்சிருக்கும், அப்படி தானே? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹோட கிருபை கொண்டு நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக எளிமையான முறையில் நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம், அப்படி தானே? அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம வந்து அடுத்த ஸ்டெப்பாக இங்கே போயிடலாமா? ம் சரிங்களா? பார்க்கலாமா இங்கே என்ன போட்டிருக்காங்கன்ட்டு? மூ இர் முர் கா முர் கா, சரிங்களா? முர் கி மூ இர் முர் கி முர் கி, ஹ இல் ஹல் வா ஹல்வா, ப இர் பர் ஃபீ பர் ஃபீ, ஜா மன் ஜாமன், ஃபிர் நீ ஃபிர் நீ, கிஷ் தீ கிஷ்தி, கு இஷ் குஷ் தி குஷ் தி தீ தர் தீ தர் கீ கர் கீ கர் இம் லீ இம்லி ஹல் தி ஹல்தி சூரத் சூரத் மூரத் மூரத் தின் கா தின்கா மன் கா மன்கா ஜைனப் ஜைனப் திஹ்லி திஹ்லி காஜல் காஜல் ஔரத் ஔரத். இதெல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது? அசைக்கக்கூடாது. சரிங்களா? இந்த எழுத்துக்களை நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது? அசைக்கக்கூடாது. இது வந்து அசைச்சி ஓதக்கூடிய எழுத்து, கல்கலாவுடைய எழுத்து. அப்போ இது நம்ம வந்து அசைச்சி ஓதணும். இந்த மாதிரி எழுத்துக்களை நம்ம வந்து அசைக்கக்கூடாது. சரிங்களா? நம்ம அசைச்சோம்னாக்கா அதனுடைய அர்த்தம் மாறிடும். ஓகேங்களா? ந ம இக் நமக் த he the he த ரி த ரி த வா தவா ஹ வா ஹவா பு லா புலா சு லா சுலா அ த இப் அதப் க ம இர் கமர் ஜ ல இன் ஜலன் த வா தவா ப க இல் பகல் ப க இல் பகல் ப க பக இல் பகல் ஹி ர ஹிர இன் ஹிரன் ப இக் பக் ரி பக் ரீ ம் ச இப் சப் ஜி சப்ஜி பா ரி பாரி இஷ் பாரிஷ் நா ஹு இன் நாஹுன் பகல் ஹிரன் ஹி ர இன் ஹிரன் ப இக் பக் ரீ பக்ரி ச இப் சபு ஜி சபு ஜி, பா ரி இஷ் பாரிஷ், நா ஹுன் நாஹுன். புரியுதுங்களா? சரிங்களா? நம்ம வந்து இன்றைக்கி இந்த பேஜ் ஃபுல்லாக நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், அப்படி தானே? இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுனாக்கா இந்த வீடியோவை முதலேருந்து போட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கரெக்டாக நான் என்ன உச்சரிச்சிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு கரெக்டாக தெரியும். சரிங்களா? அண்ட் ஒருத்தவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து வா. சரிங்களா? இது நம்ம எப்படி உச்சரிக்கணும்னா நாவினுடைய நுனி பகுதியை மேல் பல்லோட ஓரத்தில் வச்சு வா அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? இதுக்கு ஜபர் ஜேரு பேசு சுக்குன்னு வச்சு இதை வந்து எங்களுக்கு உச்சரித்து காமிங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. உங்களுக்காக சொல்கிறேன். வா வா வாக்கு மேலே சுக்குன்னு வச்சோம்னா அதை நம்ம எப்படி சொல்லுவோம்? இவ். சரிங்களா? அதாவது இல் அப்படி சொல்லக்கூடாது. சரிங்களா? இல்லுங்கும் போது நமக்கு நாக்கு உள்ளே இருக்குது. சரிங்களா? அப்படி நம்ம சொல்லக்கூடாது, யூ. சரிங்களா? புரியுதா? அதே மாதிரி ஜேர் வச்சோம்னா வி, லீ கிடையாது, வி. லீக்கும் லீக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? ம் லீ லீ. லீங்கும் போது நம்ம நாக்கை கொண்டாந்து வெளியில் வச்சிருந்தோம். அந்த வெளியில் வந்து அந்த மேல் பல்லோடைய ஓரத்தை உரசும் போது தான் லீ அப்படின்னு வருது. நம்ம அதே ஜபர் வச்சோம்னா வா. ம் வா. புரியுதா? வா வா. ஓகேவா? லா வா. வாங்கும் போது நம்ம லேசாக நாக்கை அந்த உதடை வந்து லேசாக வந்து அந்த குமுஜாக்கில் வரும். சரிங்களா? வா நாக்கை நீ கொஞ்சம் வெளியில் வச்சு சொல்லி பாருங்களேன். சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். வா ம் வா. ஓகேவா? வா வி. அதே பேஸ் வைக்கும்போது உ ம் உ. ஓகேவா? உ வா வி உ. அடுத்தது யு. சுக்குன்னு வச்சோம்னா யு. ஓகேவா? புரியுதுங்களா? நான் உங்களுக்கு முன்னாடி ஃப்ரண்ட்டில் ஏதாவது ஒரு பேஜ் எடுத்து சொல்லி காமிக்கிறேன். இப்போ இங்கே பாருங்கள். அ யு ல ம ஔ ல ம ஔ ல ம ஔ ல ம. சரிங்களா? அந்த யு சொல்லும் போது அந்த நாக்கை கொண்டு வந்து வெளியில் வச்சிடணும், வெளியில் கொண்டு வரணும். இங்கே பாருங்கள். லோலம் தும் லோலம் தும். லோ சொல்லும்போது வெளியே வரணும், நான் லாமுக்கு நாக்கு உள்ளே போயிடணும். ஓகேவா? லோலம் தும் அஹரகத்த. சரிங்களா? இந்த மாதிரி வா பக்கம் தானே வந்தோம். வா அலிஃப் ஜபரு வா வூ வி. சரிங்களா? ஓகேங்களா? வேறு ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு அவங்களுடைய சந்தேகம் இந்த வீடியோவில் தீர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தாங்க அப்படின்னா வேறு யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுனாக்கா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இல்லை அதுக்கு அடுத்த வீடியோவில் அந்த மாதிரி நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.